நீ வாப்பா, என்ன பண்றது? அர்ஜென்ட் வேலை இல்லை. வா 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 வா, நீ எழுந்து வா. ஐயா ஐயா,
அவசியமா
என் வேலை வந்து வா. இருப்பா இருப்பா, வா இப்படி வா. ஐயோ, நில்லு. ஏய்,
உட்காரா.
என்னடா?
ஏய், என்ன கியூல நின்னுங்கற?
தமிழ்மா, அவன் லைன்ல நிக்க சொன்னான்.
அட தாலி அறுத்து போய் நீ. ஐயா, ஜக்காத்து பெத்தத.
அவன் தான் லைன்ல நிக்க சொன்னான்.
லைன்ல நில்லுன்னா லைன்ல இப்படியே லைன்ல நிக்கிறது இல்ல. அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க.
ஆ.
நான் என்ன வெயிட் பண்றேன்?
வெயிட்னா வெயிட் போட்டு அடிப்போம் போல இருக்கு.
கரெக்ட்.
சொல்றாங்க.
போறதான்.
ஐயோ, ஏய், என்னன்னு கேக்குறான்.
என்ன, அவன் தான் லைன்ல நிக்க சொன்னான். டேய், என்னடா லைன்ல நிக்க சொன்ன? இங்க வேற மாதிரி.
லைன்ல நிக்கணும்.
ஓ மோ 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 மோ
என்னன்னு தெரியுதா?
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறான். அவன் மட்டும் மட்டும் அடிக்கிறான். ஏய், தேவடியா
சவுதா என்ன சொன்ன?
தேவடியா, நீ அவன் அடிக்கிறான், நீ என்ன?
ஏன் சொல்ற? இதுக்கப்புறம் நீ
ஏய், இங்க வா, வேணாம்.
எப்படியா அவனால சொல்லாத.
ஏய், உன் தோட்டத்துக்கு கேளு, வேணாம். ஏய், உன் அம்மால என்ன ஆச்சு?
என்னடா என்னடா பண்ண? இப்ப வாடா, என்ன பண்ணுவ?
ஏய், என்ன ஆச்சா? உன் மேல உன் தண்டா செப்பிய பாரு.
ஐயப்பா போடா போடா டோபர்.
ஏய், மொத்த இதுல இருக்குது. ஏய், அடி போடி தேவடியா, மொத்த லிஸ்ட் இதுல இருக்குது. இப்ப பாரு, அவுத்து விட போற மாதிரி.
ஆடா டே டே டப்பா.
அடி போடி டோலு.
ஏய், அட பாவி,
யாருக்கு வச்சுடா? ஹலோ ஹலோ ஹலோ, ஆ, எங்க பாத்ரூம்ல இருக்கிறா?
ஏய்
சவுண்ட் சல சலான்னு கேக்குதா? ஆ ஆ, வெளிய வா, வெளிய வா, வெளிய வா. ஆ ஆ, யாரு? மிலிட்டரிக்காரா?
அங்க நின்று பாரு, அது தெரியுதானே?
அதான் இங்க தாங்க தேவடியா. ஹலோ, மிலிட்டரிக்காரு.
யாரா
மிலிட்டரிக்காரு.
தெரியுதா?
அவன் யார போன் பண்றான்?
அவன் மாசத்துக்கு ஒரு முறை வந்து போவான்.
எங்க இங்கயா?
ஆமா,
ஐயோ,
அரண்மனைக்கா?
வேட்டால குமுறு தேவடியா.
அங்க கேள்றா பாவி, யாரு? ரெண்டு போடுறா பாவி, முதல்ல போட்டு கேள்றா.
யாருங்க? ஐயோ,
மிலிட்டரிக்காரன்
அடா நல்லா இருக்கா டேய்?
யாருங்க?
அடா நல்லா இருக்கா?
யாரு?
இரு, அது இவருங்க.
என்ன இரு? எவரு?
இரு இரு.
மிலிட்டரிக்கார் யாரு?
மிலிட்டரிக்கார் மிலிட்டரிக்கார் தெரியாதா?
யாரு? யாரு?
மிலிட்டரி வந்து
ஆ, மிலிட்டரி ஹோட்டலு
அருமை.
இல்லைங்க, அவர் வந்து ஆர்மில ஒர்க் பண்றாங்க பாரு.
ஆமா, பின்ன பின்ன ஆர்மில ஒர்க் பண்றவங்க மிலிட்டரிக்காரர் கொத்தனாரா?
அவங்க மொத்த பேரும் மிலிட்டரிக்கார் தான். முன்னாடி இவன் என்னடி போத்து விடுறான்.
போடுறா, செத்து சாவணும். நீ சொல்றது ஒழுங்கா
மிலிட்டரிக்கார் வந்து மிலிட்டரிக்காரு அவனுக்கு என்னடி இங்க வேலை?
ஆ. யாரு வருவண்ண?
எங்க தாய் மாமன் புள்ளங்க.
இத சொல்றதுக்கு
ஹலோ
பின்னாடி ரிங்காவும் போது அலோன்றான்.
யாரு?
யாரா குட்டி?
ஏ லைன்லையா?
லைவ்.
ஐயோ, இருப்பா, வர இருப்பா. இரு, இரு.
கரண்ட் வந்தா
தம்பி, வாடா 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 வாடா, கொஞ்சம் வாடா டேய், வாடா டேய். வாப்பா, நீ வாப்பா, நீ வாப்பா. என்ன பண்றது, அர்ஜென்ட் வேலை இல்லை. வா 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 வா, நீ எழுந்து வா. ஐயா ஐயா,
அவசியமா
என் வேலை வந்துச்சு, வா. இருப்பா இருப்பா, வா, இப்படி வா. ஐயோ, நில்லு.
ஒன்றும் இருக்கு.
ஏய், இருப்பா.
உட்காரா.
என்னடா?
ஐயா.
ஏய், என்ன கியூல நின்னுங்கிற?
அட தமிழ்மா, அவன் லைன்ல நிக்க சொன்னான்.
ஆடா தாலி அறுத்த பையன் நீ.
இப்ப நீ போ.
ஐயா, ஜக்காத்து பெத்தத லைன்ல நில்லுன்னா லைன்ல இப்படியே லைன்ல நிக்கிறது இல்ல.
அவன் தான் லைன்ல நிக்க சொன்னான்.
அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க.
ஆ
நான் என்ன வெயிட் பண்றேன்?
வெயிட்னா வெயிட் போட்டு அடிப்போம் போல இருக்குது.
ஏய், வெயிட்னா இடம் போறது.
வெயிட்னா
கரெக்ட், எடை போறதான்.
பாத்துட்டு சொல்றாங்க. ஐயோ,
டேய், என்னன்னு கேக்குறான். என்ன, அவன் தான் லைன்ல நிக்க சொன்னான். டேய், என்னடா லைன்ல நிக்க சொன்ன? இங்க வேற மாதிரி.
லைன்ல நிக்கணும்.
ஓ, கொஞ்ச நேரம் இரு பேசுறேன். அட பாவி, முதல்ல சொல்லு, யாரு நீ? இது பஸ் டிரைவரா?
ஐயோ ஐயோ,
வா வா வா, தங்க தங்க ராத்தி அப்படியா? Bus driver.
ஏய் ஏய் வாடி, என்னடி?
ஏய், சிரிக்கிற
ஏய் ஏய், பஸ் டிரைவர் யாரு?
இரு, பொறுமையாடி போ.
அடா,
யாரு?
இருங்க மாமா. டிரைவர் வந்து
ஏய்
இருங்க. டிரைவரு போய் மொத்தம் சொல்றாங்க.
கூடி வந்துதேனா?
இருங்கம்மா, நான் சொல்றேன்.
இது வாங்கடா.
டிரைவர் யாரு? எங்க பெரியப்பா பிள்ளை, எங்க மாமங்க, மாமன்.
மாத்திட்டா பச்சா.
பெரியப்பா முன்னாடி கேட்க.
மாமா
ஐயோ டேய், போங்கடா. என்னடா வேகமா கால் அடிக்கிறான்டா. நான்சென்ஸ்.
ஏய் இடியட், கண்டில புருட்டு
கால் அடிக்கிறாயா?
கரண்டில் புருட்டு.
கால்ல அடிக்கிறாளாம். நல்லா ஞாபகம் பண்ணி பாரு.
ஏய், நான் என்ன வரமாட்டேன் ஆடுறதுக்கு.
இப்ப என்ன டைம்?
என்னடா ஆடுறதுக்கு வந்து கால் அடிக்கிறீங்க?
நீ வரமாட்டியா?
ஆமா,
9 லட்சம் வாங்கல, 9 லட்சம் வாங்கல.
யாரு மாமா? இவன் சொல்றது கட்ட அவன் அப்ப எப்படிடா சொல்றான்? அவன் நீ அப்ப நீ புடிச்சிட்டு சொல்லுவியா?
அதான் அவனுக்கு திட்டுவாடி சின்ன வயசுலயே பேச்சு வராது, அதனால 9 லட்சம்.
என்ன 2 ரூபாய் சேர்த்துக்கு தானே.
தேவடியா மாட்டி மூசிக்கிறா பாரு.
டேய் எழுந்து எழுந்து எழுந்து.
அடுத்த லைன் வரல, நிறைய பேர் இருக்கிறாங்க.
டிரைவர் எங்க பெரியப்பா பையங்க.
மாமன்றா.
அது எனக்கு தெரியும்.
ஹலோ, ஆ, யாரு?
கரண்ட் வச்சுக்கண்ணா.
ஹெல்ப்பரா?
ஐயோ நீ கூட வந்தா அது அங்கே தான் கேரா தேவடியாவா?
ஏய் ஏய் ஏய், ஹெல்ப்பருக்கு நான் வேலை அரண்மனையில்
ஐயோ அந்த ஆள் பீஸ் தூக்கி தின்னி கிடக்குறான்.
நான் இன்வெர்டர் போட்டுக்கிறேன்.
அவன் இந்த கூட அந்த ஆள் சொல்லிட்டு போவான்.
ஏய்,
நான் சொல்றேன், அடிக்காத ப்ளீஸ்.
பொறுமைக்கு மேலே உண்டு, என் கோபத்திற்கு ஆளாகாது.
இரு மாமா, அடிக்காத.
ஏய், உன்னை காதலிக்கும் போது ஒத்தில்லை, உறவில்லை, சொந்தமில்லை, பந்தமில்லை என்று என்னிடம் வாதாடி.
ஆமா.
இப்ப யார் அந்த ஹெல்ப்பர்?
இருங்க இருங்க. ஏய் டேய் வேற சாட்டா.
ஏய்,
நீ வேகமா அடிக்கிறடா நீ, சத்தியமாடா, சத்தியமா வேகமா அடிக்கிறடா.
அதுக்கு
அந்த பிஞ்சு போன சார்ஜ் அடிக்கிறடா மாரியாத்தா வாரா. அந்த பிஞ்சு போனதுல அடிக்கிறியே மாரியாத்தா வாரா, மாரியாத்தா வாரா.
வாங்க துட்டுடு மாரியாத்தா வந்து நான் போனாலும் பரவாயில்ல.
வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஊரு சுத்தி உக்காந்து.
ஏய், பேச்சை திசை திருப்பாது.
டேய் நீ ஆம்பளையா தான் நெடுக்காடா.
ஹலோ ஏ மாமா ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ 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 ஏய் ஏய் என்னடா டேய் டேய் டபர்.
ஹெல்ப்பர் யாரு? ஹெல்ப்பர் யாரு?
ஏய் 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 அதுக்கெல்லாம் வேற ஆளுக்குறாங்கடா. ஏ சப்ப.
ஏய், இப்ப இந்த காட்சி வரைக்கும் தப்பே விட வேண்டியதானே.
ஏய் ஏய் ஹெல்ப்பர் யார் தெரியுமா?
இந்த காட்சி வரைக்கும்
பேட்டரி லோ ஆயிடுச்சுங்க உங்களுக்கு. அவர் போட்டு போயிட்டு வருங்க.
இன்வெர்டர் போட்டுக்கிறேன்.
இன்வெர்டர்ல எங்க ஆயில் இருக்கு?
ஆயில் இல்ல சொல்லிருந்தா நான் மாத்திரப்பல ஆயில.
ஆஹா, நீ எப்படி மாத்திர தெரியுமா?
ஐயோ ஒன்னும் லைன் வருது.
ஏய் ஏங்க உண்மைதாங்க நான் பேசுவேன். சோறு சொல்றேங்க, உண்மைதான் பேசுவேன். நிஜமா.
ஹலோ ஹலோ ஹலோ
ஐயா பாரு எல்லாம்.
உதவாங்கடா போடா.
கேளுயா.
ஹலோ யாரு?
அதான் இவன் போடணும்.
ஆ பால்காரா? வாப்பா வா.
பால்கார் காலைல 6 மணிக்கு தான் வருவார்.
முதல் டியூட்டி 3 மணிக்கு இங்க தான். ஆமா எப்படி
ஏய் பண்ண வந்தியா?
உங்க ஊருக்கு வரட்டா?
ஏய்,
நிறைய பேர் ஓதுவாங்க அவங்க.
வீட்டுக்கு வச்சு வீட்டுக்கு வச்சு.
ஏய்,
வாடா நீ வாடா.
சொல்லு. ஏய், வாடி இப்படி, இப்படி வாடி,
லெஃப்ட் வேணாம்.
அட்டா அட்டா
வாடி இப்படி.
அதுல பாத்து அதுல குடி. இப்ப நான் அடிக்க போறியா?
வாடா, யாருங்கடா? ஏய், நீ வாடா. வாடி வா. வா. வாடி நீ வா. அடிங்கடா.
வலியுதுடா, சத்தியமா வலி.
அம்மா வலிதா?
பால்கார் யாரு?
நாங்க ட்ரை பண்ணிட்டா
தொட்டப்ப காட்டம். ஏய் பால்கார் யாருங்க?
முழிக்கிறா முழிக்கிறா.
சொல்லு சொல்லு.
பால்கார் மில்க் மேன்.
Milk man.
நான் ஒரு பத்தினிங்க.
பத்தினியா?
ஆமா ஆமா, அம்மா பாஞ்சாலி.
பத்தினியா? எப்படிடா?
ஆமா, அவங்களுக்கு 5 வீட்டுக்காரு, இந்த அம்மாவுக்கு 5 வீட்டுக்காரு தான்.
எப்படி எனக்கு புரியலையே.
ஆமா, 5 வீட்டுக்காரியா? அவங்க 4 பேரு, நீ ஒன்று 5 கணக்கு சரியா போச்சு. சீரியா மரா ஜீவன் ஏன்டா 5 பேர் சொல்லி சிரிக்கிற மானம் கட்டி பஞ்ச பாட்டு பஞ்ச பாட்டு போடா.
பாண்டவர்கள் நாங்கள் பஞ்ச பாண்டவர்கள்.
பானகமே
என்ன ஆக போகுது இப்போ?
பையகமே
இல்லை, என்ன ஆக போகுது?
பையகமே.
எப்பா பூமி பழகு போகுது, வானம் தப்பு தப்புன்னு ஓட்டு போகுது, எல்லாம் ஏந்தி போயிடுங்க, வீட்டுக்கு போங்க, போயிடுங்க போயிடுங்க. இப்போ வெள்ளம் வரப்போகுது, ஆள் ஒரு நீங்களே எடுத்துமா.
ஒரு நேரத்தில் மதுரை எரித்தாலே கண்ணகி யார் தெரியுமா?
இவங்க பெரியம்மா பெரியம்மா,
தன்னுடைய கணவர் அருமையாக இருந்தாலும் கூடை மீது சுமந்து சென்றாலே நளாயினி.
இவங்க சின்னம்மா.
உண்மையா எங்க சித்திதான்.
அது சொல்றா பாரு.
அப்படியெல்லாம் பத்தினுடைய வாழையடி வாழையாக வாழ்ந்து வந்தவதா?
அம்மா காத்தடிக்குது. ஆமா, உன்னை அடிச்சது தாங்காம காத்தடிக்குது. அது என்னன்னா ஆக போதும்.
அது காத்தடிக்குது. இவ்வளவு நேரம் இவன் என்ன பண்ணா?
ஜாதி லட்சம்
எங்க அடிச்சா?
சோத்தல
அந்த மாதிரிலாம் தவறு. ஒரு காதலன் உனக்கு
அந்த யாரோ பேர் வாயில உண்மை வரவே வராது.
ஒரு காதலன் ஒரு காதலை சந்தேகப்பட்டு விட்டா அந்த காதலி உயிரோடு இருக்கவே கூடாது. நான் சாவறேன்.
வேணாமா வேணாமா வேணாமா.
அவள் யார் தெரியுமா? என்னுடைய மனைவிடா.
நீ மட்டும்
வரட்டியா? அவ பண்ணுடா என் குல தெய்வமடா.
டேய், காட்டு பண்ணி கறி நல்லா இருக்கும், சாப்பிட்டு தெரியாது உனக்கு.
சுவையா இருக்குடா. ஒத்துக்கிறியாடி?
நல்லா
டேய் டேய், என் பத்திரமாத்த தங்கத்திற்கு ஈடு யாருமே கிடையாது.
உட்காந்துருவீங்க போய்.
அந்த ஆள் போட பூச்சி வச்சுக்கிறான்.
ஏய் ஏய் ஏய், மூஞ்சாவி டெட் பாடி. மூஞ்ச பத்தி
படு பூச்சியா கூச்சப்படுறேன்.
என் நண்பன் நீ ஏன்டி அங்க ஆனாடி போனா என் நண்பனா கூட இருக்க வேண்டியதானே.
நான் அங்க போல, நான் அவன் மோசம்.
ஏய், இந்த குழந்தை மூஞ்ச பாரு, பார்த்தாயா?
ஐயோ ஐயோ,
பச்சை மண்ணடி.
சொல்லி சொல்லி என்ன தொட விடாத போன.
இந்த பச்சை மண்ணடித்தில் பிடிப்பது.
நான் தொட விடாம.
டேய், ஆணவ பேச்சு சமைக்கிறார். ஒழுங்கு மரியாதை சொல்லேன், இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
அன்பான மனமிருந்தால் அனைவருமே கூடுவாங்க.
யாருக்கு?